பாப்பாட்டே அதான் போட்டு பத்துவா அண்ணன் பத்துமா.
ஹாய், என்ன செய்றீங்க எல்லாம்? சாப்பிட்டீங்களா? சண்டே என்ன? இன்றைக்கெல்லாம் வீடியோவும் போடல. சென்னை போயிட்டு வந்தோம் இல்லையா, அதனால் போட முடியல, டைம் கிடைக்கல.
என்னடா
ஹாய், இன்றைக்கெல்லாம் ஒரே டயர்ட்பா. ஸ்ரீ டீக்கா சாப்பிட்டீங்களா? என்ன சாப்பாடு? கனகராஜ் துபாயில் இருந்து. சாப்பிட்டேன்ப்பா, நீங்கள் சாப்பிட்டீங்களா? என்ன சாப்பிட்டீங்க? நான் இப்போ தான் சாப்பிட்டேனே. இன்றைக்கி சென்னைக்கு போயிட்டு வந்தேன் இல்லையா, போயிட்டு வந்ததுமே ரொம்ப டயர்டாயிடுச்சு, அதனால் இப்போ தான் சாப்பிட்டேன்.
நான் எந்த பெட்ஷீட் போட்டோமா?
ஆ எதனா போடு,
எந்த பெட்ஷீட்டு? எதுல எங்குது?
இது இது எத்தனை போடு.
எது புடவையா?
இந்த பெரிய பெருசுதா?
ஆ, என்ன பெருசு இது?
பெருசு பெட்ஷீட்டு. ஆ அது எடுத்து, ஏன் அது போடு, அது போடு.
ஆ, போத்துக்கு
இப்போ வேணாம், மேலே எடுத்து போடாது. இதான் இது சால்ட்டு தண்ணி எத்தனை தண்ணி கொஞ்சம் முண்டா
மூணு நாள்
கொஞ்சம் முன்னுவா, தண்ணி தாகமாக இருக்குது. ஹாய் ஹாய், எனது அன்பு சொந்தமே. బాగున్నారా? என்ன திடீர்னு தெலுங்கு? బాగుండాము, మీరు ఎట్లుండారు? మీరు బాగుండారా?
பெட்ஷீட் ஒன்று.
தண்ணி சில்லுனே இல்லையடா.
இந்த பெட்ஷீட் எதுக்குடா? இந்த பெட்ஷீட்ல போடாதடா.
ఏడుండారు? డ్యూటీలు ఉండారా?
அங்க துணி பெட்ஷீட் போடு.
ఎక్కడ ఉండారు? టిఫిన్ అయిందా?
இங்க போடக்கூடாது.
ఏం చేస్తారు? இங்கிலீஷில் இருக்குது, தமிழில் சொல்லுங்கள். ஹாய் மேடம், சாப்பிட்டீங்களா? நான் சாப்பிட்டேன், நீங்கள் சாப்பிட்டீங்களா? ஹாய் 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 ஹாய், இரவு வணக்கம் அண்ணி. இரவு வணக்கம்ப்பா. நீங்கள் சாப்பிட்டீங்களா? நான் சாப்பிட்டேன், நீங்கள் சாப்பிட்டீங்களா? இங்கிலீஷில் இருக்குது தெரில. இன்னும் சாப்பிடவில்லை. என்ன இன்னும் சாப்பிடல? சாப்பிடுங்க சீக்கிரம். நலமாக இருக்கீங்களா? நான் நல்லா இருக்கேன், நீங்கள் எப்படி இருக்கீங்க? இங்கிலீஷில் இருக்குது. அப்படியா, ரொம்ப ரொம்ப நன்றி. ஒரு வீடியோவில் இருக்குது, போயிட்டு பாருங்கள், கிடைச்சா எடுத்துக்கோங்க. ஹாய் ஹாய் அக்கா, ஹாய் ஹாய். எல்லாம் தண்ணி குடிங்க, தண்ணி தாகமாக இருக்குது.
இங்கிலீஷில் இருக்குது. வேலை வேலை అయిపోయిందియా? அப்படி கிடையாது. పని అయిపోయింది అట్లని చెప్పాలి. తెలుగు తెలుగు తెలిస్తే మాట్లాడవాలా, లేకపోతే మాట్లాడకూడదు, సరేనా? పని అయిపోయింది అట్లని చెప్పాల. ஓகே. இங்கிலீஷில் இருக்குது, தெரியல, தமிழ் சொல்லுங்கள். துபாயில் டைம் எட்டு மணி ஆகிறது. டைம் இங்கே ஒன்பதரை. நன்றி. இங்கிலீஷில் இருக்குது, தமிழில் சொல்லுங்கள். இவனுக்கு தூக்கம் வந்துடுச்சு. என்ன என்ன
Mo.
என்னடா நம்மடா நண்பன் சொல்லி தருவான். நம்மடா நம் சரி சரி, நம்மட நம்பர் நண்பன் சொல்லி சொல்லி தருவான். அவங்களுக்கு கரெக்டாக சொல்லித்தர சொல்லுங்கள். சொல்லி கொடுக்குறவங்களே கரெக்டாக சொல்லிக் கொடுக்க சொல்லுங்கள் தெலுங்கு. இவனுக்கு தூக்கம் வந்துடுச்சு. ஹாய் சொல்கிறான்.
ஹாய்.
அவனுக்கு தூக்கம் வந்துடுச்சு. நான் போகிற வரைக்கும் வெயிட் பண்ணுவான், தூங்காத. நீங்கள் தெலுங்கு சூப்பராக பேசுகிறீங்க. அப்படியா? ரொம்ப ரொம்ப நன்றி. ஹாய். என்னோட நண்பன். அப்படியா? சரி சரி. அப்போ தெலுங்கு சூப்பராக பேசுவாங்க. இங்கிலீஷில் இருக்குது. என்ன அண்ணி நலமாக இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? நான் சாப்பிட்டேன். நீங்கள் சாப்பிட்டீங்களா? என்ன சாப்பிட்டீங்க? என்ன சாப்பிட்டேன்? அப்படி பேசணுமாடா? நம்ம ரெண்டு பேரும் சண்டை போடலாமா? நான் பைய தூக்கின்னு போகிறேன்.
Uh-huh.
ஆ அம்மா தாயே பிச்சு போடுங்க அப்படின்னு சொல்லிட்டு போட்டுமா? ஆ
No.
போட்டுமாடா? ஹாய் ஹாய் ஹாய். நீங்கள் கற்றுக் கொடுங்க. சரி சரி. போன் చేస్తిరియా? டிஃபன் சாப்பிட்றதுக்கு வந்து கொஞ்சம் கொஞ்சமாக கற்றுக் கொடுக்குறேன். நம்ம தமிழில் தம் தண்ணின்னு சொல்லுவோம். தெலுங்கில் வந்து நீலு சொல்லுவாங்க. நீலு ஏண்டி அப்படின்னு சொல்லுவாங்க. நம்ம வந்து குழம்பும் சொல்லுவோம். தெலுங்கில் வந்து கூரை ஏண்டி அப்படின்னுவாங்க.
கொரண்டியா சாரு.
ம் அப்படி இல்லைடா, சாறு లేదు, கூரை கூரை பொய்யாண்டின்னு சொல்லுவாங்க, சாருன்னு சொல்லுவாங்க.
ஆ
இவன் சொல்கிறான் பாருங்கள், சாருன்னு சொல்லலாம், கூரை பொய்யாண்டின்னு சொல்லலாம். முதல் முறையாக லைவ் வருகிறேன். நீங்கள் நலமா? ரொம்ப ரொம்ப நன்றி. எப்படி இருக்கீங்க? லைவ் சப்போர்ட் பண்ணதுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? ஏன்னா நீங்கள் புது வரவில்லையா? புதுசாக வரங்க நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைபர் பண்ணிவிடுங்க. ஏய் பாட்டு கொஞ்சம் சவுண்டு கிட்ட போய் சொல்லிட்டு
ஆ
இது முடிக்கும்.
உண்டா? ஏய்.
இங்கிலீஷில் இருக்குது, தமிழில் சொல்லுங்கள். வணக்கம் தோழி, மதுரையில் இருந்து வாழ்த்துக்கள். நன்றி நன்றி, நான் ரொம்ப ரொம்ப நன்றி. எப்படி இருக்கீங்க? எல்லாம் நல்லா இருக்கீங்களா? ஹாய் அக்கா. ஹாய் ஹாய் தம்பி. ஹாய் தம்பி சொல்லியிருக்கீங்க. காய் காய் இரவீந்திரனா? புரியலையே. ஹாய், லைக் போட்டாச்சு. நன்றிப்பா, ரொம்ப ரொம்ப நன்றி. ஹாய் அண்ணி, பக்கத்தில் யார்? பையனா? ஆமாம் ஆமாப்பா, பையன்தான். அவன் தூக்கம், நான் போனால் தான் தூங்குவான். என்ன? வணக்கம் வணக்கம். இங்கிலீஷில் இருக்க தமிழில் சொல்லுங்கள் அக்கா. இங்கிலீஷில் இருக்கே. எந்த ஊர் நீங்கள்? நான் வந்து வேலூர். நீங்கள் எந்த ஊர்? Hi hi. கால் வராது, வாட்ஸ்அப் மட்டும்தான். அம்மா சொல்லுங்கள். இங்கிலீஷில் இருக்குது, தெரில. எந்த ஊர்? வேலூர்னு சொன்னனே. இங்கிலீஷில் இருக்குது நான் சொன்னேன், நீங்கள் புரியலண்ணா நீங்கள் சொல்கிறது. நான் சென்னை, நீங்கள்? ஓஹோ, நான் வேலூர்ண்ணா. இன்றைக்கி தான் நான் சென்னைக்கு வந்து வந்துட்டேன். பூந்தமல்லி வந்திருந்தேன். நீங்கள் எந்த இடத்துல இருக்கிறீங்க சென்னையில்?
நன்றி நன்றி. அக்கா சென்னை வரவில்லையா? வந்து வந்துட்டுமா. காலையில் ஆறு மணிக்கு கிளம்புனேங்க. மறுபடியும் நைட்டு ஏழு மணிக்கு இங்கே வந்துட்டேன். எப்படி இருக்க? அம்மாலாம் நல்லா இருக்காங்களா? சாப்பிட்டியா? ஹாய். ஸ்ரீ கிட்ட லைவ் போட சொ அக்கா. ஸ்ரீ கிட்டியா? ஏ ஸ்ரீ பேசுடா. ஹாய் சொல்.
ஹாய்.
சாப்பிட்டீங்களா?
சாப்பிட்டீங்களா?
என்ன சாப்பிட்டீங்க?
என்ன சாப்பிட்டீங்க?
என்ன சாப்பிட்டீங்க?
என்ன சாப்பிட்டீங்க?
எல்லாம் நல்லா இருக்கீங்களா?
நல்லா நல்லா
எல்லாம் நல்லா இருக்கீங்களா?
எல்லா எல்லா இருக்கு இல்லையா?
இங்கிலீஷில் இருக்குது, தமிழில் சொல்லுங்கள். எந்த ஊர் நீங்கள்? வேலூர் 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 வேலூர்ப்பா. எத்தனை தடவை சொல்கிறோம்? வேலூர் வேலூர் வேலூர்.
ஆ போதும்.
தூங்கக்கூடாது தூங்கக்கூடாது, வாய் மேலே அடிப்பேன். செல்லக்குட்டி சொல்லவே இல்லை. சென்னை வந்தேன். நான் பஸ்ஸில் வரலை, ட்ராவல்ஸில் வந்தேன். நான் நல்லா நான் நலம். நீங்கள்? நானும் நல்லா இருக்கேன். அன்பு மகன் தருண். யார் தருண்?
இதா
ஈ கிள்ளிவிடுவேன்.
இதா
இதோ இதோ தருண்.
அப்பனாக்கா
தெரியலையே. இங்கிலீஷில் இருக்குது, தமிழில் சொல்லுங்கள்.
தெரியல. ம் தருண்.
நன்றி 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 நன்றி. ஹாய்.
ஆ போதும்.
என்ன கேள்விக்குறி? ஹாய் ஹாய் லட்டு தங்கச்சி. ஹாய் லட்டு அண்ணா, எப்படி இருக்கீங்க? ச நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? அப்படியா, சரி சரி. ஹாய் அத்தை. ஹாய், எப்படி இருக்கீங்க? சென்னையில் அண்ணா நகர். அப்படிங்களா, சரி சரி. ரொம்ப ரொம்ப நன்றிங்கண்ணா. ஏ ரொம்ப ரொம்ப நன்றி லைவ் பார்த்து சப்போர்ட் பண்ணதுக்கு. ஹாய் அக்கா, உங்களை பார்க்கும்போது எனக்கு அவ்வளவு பெருமையாக இருக்குது. எப்படி சுறுசுறுப்பாக இருக்கீங்க? நான் எங்கே சுறுசுறுப்பாக இருக்கேன்? நான் சுறுசுறுப்பாக இல்லையேடா. அடி வாங்கிக்கூடிய மவனே.
அப்போது நானும் ட்ராவல் பஸ்ஸில் தானே ஓட்டுறேன். அந்த பஸ் இல்லைப்பா, டூரிஸ்ட் பஸ்ப்பா. ஹாய் மேடம், உங்கள் பெயர்? என் பேர் கோமலா. உங்கள் பேர்? வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ண ரிப்ளை பண்ண முடியுமா? பா வாட்ஸ்அப் நம்பர் வந்து எங்கள் பையன்கிட்ட இருக்குப்பா. அவன் வெளியே போயிட்டு இருக்கான். அவன் வந்தால் தான் நான் பார்க்க முடியும். சரிங்களா? அவன் எடுத்துகிட்டு போயிட்டு இருக்கான். அவன் வந்ததுமே நான் பார்க்குறேன். அவனே பார்ப்பான். பார்த்துட்டு ஏதாவது முக்கியமான காலாக இருந்தால் எனக்கு காமிப்பான், என்கிட்ட கொடுப்பான். இல்லைன்னா சொல்லுவான் என்கிட்ட. ஹாய், எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? ஹாய் ஹாய், நலம் நலமறியா அவள். ம் சாப்பிட்டேன். நீ சாப்பிட்டியா? நானும் சாப்பிட்டேண்ணா, சாப்பிட்டேன். சாம்பார் சாதம். இன்றைக்கி பிரதோஷம், பிரதோஷங்களா? பிரதோஷம் இல்லையா, அதனால் சாம்பார் சாதம் எங்கள் வீட்டில். இன்றைக்கி ஸ்பெஷலெல்லாம் கிடையாது. சிக்கன், மீன், ஃபிஷ் அதெல்லாம் எதுவும் கிடையாது. இங்கிலீஷில் இருக்குது. அத்தை அத்தை சப்சா சப்சா பஸ்பா சப்சா புரியலையே. அத்தை மட்டும் புரியுது. சப்டா ஆ சா என்னவோ புரியலப்பா. ஓகே பாய். சரி சரி பாய். சாப்பிடுங்க. டிஃபன் நைட் தோசை, இட்லி, சப்பாத்தி சாப்பிடுங்க. Hi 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 hi. அக்கா பாப்பா எப்படி இருக்கா? நல்லா இருக்காங்க, எல்லாம் நல்லா இருக்காங்க. ஹாய், குட் ஈவினிங்கா? குட் நைட். இது குட் ஈவினிங் இல்லை. வேலூரை வேலூர் வர போகிறேன். இன்னும் நா நாற்பத்தைந்து நிமிடம் இருக்குது. அப்படியா? ஏ வேலூர் வாங்க, வேலூர் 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 வேலூர். ஆ யார்ப்பா வேலூர் வேலூர் வேலூர்? நானும் வேலூர். சரி சரி, இன்னொரு நாளைக்கு பார்க்கலாம். நாளைக்கு முடிஞ்சால் வேலூர் வருவேன். நீங்கள் டைலரா? சம்பளத்துக்கு வேலை பார்க்குறீங்களா? ஆமாம் ஆமாப்பா, சம்பளத்துக்கு தான் வேலை பார்க்குறேன். Piece work. நீங்கள் துபாயில் டைலர் கடை ஏதாவது வச்சுருக்கீங்களா? துபாயில் டைலர் கடை வச்சுருந்தா சொல்லுங்கள், நான் வரேன் வேலைக்கு. ஹாய் அத்தை, சாப்பிட்டீங்களா? நான் சாப்பிட்டேன். நீங்கள் சாப்பிட்டீங்களா? இங்கிலீஷில் இருக்குது. அக்கா மருதாணி அக்கா மருதாணி சொல்லுங்களா? என்ன சொல்கிறது மருதாணிக்கு போயிட்டு நான்? இன் இன்று என்ன ஸ்பெஷல்? வெளியே போக இல்லையா? வெயில் அதிகம். நான் தான் சென்னை வந்து வந்தேன்னு சொன்னேனே, வெளியே போயிட்டு தான் வந்தேன் அண்ணா இன்னைக்கு. இங்கிலீஷ் இங்கிலீஷில் இருக்குது. கண்டிப்பாக நீங்கள் நம் பஸ்ஸில் ஒரு முறை ட்ராவல் பண்ணி பாருங்கள். கண்டிப்பாப்பா, கண்டிப்பாக மெசேஜ் போடு, நான் பஸ் டிரைவருன்னு சொல்லிவிட்டு எங்கள் பையன்கிட்ட சொல்கிறேன் நான். மதுரை ஓகே. ஹாய், எப்படி இருக்கீங்க? இங்கிலீஷில் இருக்க தமிழில் சொல்லுங்கள். பஸ் தான் இருக்கும், கப்பலில் போகிற ஃபீலிங் இருக்கும் உங்களுக்கு. அப்படியா? சரி சரி, அப்போனா கப்பல்லே போயிடலாம். கப்பலில் போகிற ஃபீலிங் இருக்கு இல்லையா, கப்பல்லே போயிடலாம். ஓகே பாய். ஓகே பாய்மா, ரொம்ப ரொம்ப நன்றி லைவ் சப்போர்ட் பண்ணதுக்கு. ஹாய் ஹாய், இங்கிலீஷில் இருக்குது, தமிழில் சொல்லுங்கள். அடாங்கோ அப்பா, இங்களா டாய் புரியலையே. டாயிங் என்னப்பா மெசேஜ் மெசேஜே புரியலையேப்பா. மூர்த்தி ஓகேவாடா? ஹாய் சித்தி, எப்படி இருக்கீங்க? ரொம்ப நாளாச்சு இன்னைக்கு லைவ் வந்திருக்கிறீங்க. சக்தி மோனிஸ்லாம் எப்படி இருக்கிறாங்க? சாப்பிட்டீங்களா? என்ன சாப்பிட்டீங்க? குட் மார்னிங் அக்கா. என்னடா மெசேஜ் அது? குட் மார்னிங் அக்கா. ஹாய் ஹாய் ஹாய், இங்கிலீஷில் இருக்குது, தமிழ் சொல்லுங்கள். இரவு உணவு, இரவு உணவு வந்து சாம்பார் சாதம் தான். ஹாய் சித்தி, கமெண்ட் பண்ணேன், மெசேஜ் போடு. அண்ணி உங்ககிட்ட என்கிட்ட ஃபோன் இல்லைப்பா. சரி ஓகேடா. இரவு வணக்கம், லைக் போட்டாச்சு. சாப்பிட்டீங்களா? வாழ்க வளமுடன். விஜய்குமார் சேலம். இரவு வணக்கம், நான் சாப்பிட்டேன், நீங்கள் சாப்பிட்டீங்களா? லைக் போட்டதுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. லைவ் சப்போர்ட் பண்ணதுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. நீங்கள் என்ன சாப்பிட்டீங்க? என்னம்மா இப்படி இருக்கம்மா? எப்படி இருக்கேன்? எப்படி இருக்கு சித்தி? சொல்லு, எப்படி இருக்கேன்? குண்டாயிட்டு இருக்கேனா?
சாப்பிட்டியாம்மா? இங்கிலீஷில் இருக்குது, தமிழில் சொல்லுங்கள். சாப்பிட்டியாம்மா? சாப்பிட்டேன் சித்தி. சென்னை தான் வந்திருந்தேன். வந்து இப்போ தான் வந்தேன். காலையில் வந்தேன் ஆறு மணிக்கு. நிச்சயதார்த்தம் ஒன்று பூந்தமல்லியில். அது வந்து பார்த்துக்கின்னு இங்கேயே பஸ் வந்தது. அதிலே வந்து அதிலே வந்துட்டேன். இங்கேயே பஸ் வச்சாங்க. அதிலே வந்து அதிலே வந்துட்டேன். அடுத்த வாரம் தான் வரலாம்னு இருக்கிறேன் சென்னைக்கு. சோழவரம் போகிறேன். வரியா? சோழவரம். இங்கிலீஷில் இருக்குது சிஸ்டர், மட்டும் புரியுது, தமிழ் சொல்லுங்கள். அனி நீ இருக்கிறது கிராமம் தியா. அப்பா மெசேஜ் புரியலப்பா. ஓகே, நான் லைக் போட்டாச்சு. இரவு வணக்கம். நன்றிண்ணா, ரொம்ப ரொம்ப நன்றி லைவ் சப்போர்ட் பண்ணதுக்கு. பூவாட தோளாட நீயாட நானாட அத்தாட்டி என் உடம்பு. ஓகேக்கா, சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், இவ்வளோ நேரம் லைவ் சப்போர்ட் பண்ணதுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. மறுபடியும் நாளைக்கு இரவு பார்க்கலாம். நாளைக்கு முடிஞ்சால் மதியம் லைவ் போடுறேன், இல்லைன்னா இரவு ஒன்பது இருபதுக்கு லைவு வாங்க பேசலாம். எல்லாருக்கும் பாய். அத்தை ஹாய் சிஸ்டர். சிஸ்டர் நம்பர் கொடுங்க. அண்ணி நீங்கள் இருக்கிறது கிராமமா? ஆமாப்பா, கிராமம்தான்ப்பா. நீங்கள் மிகவும் சூப்பராக இருக்கீங்க. நன்றி நன்றி. எல்லாருக்கும் பாய். எல்லாருக்கும் பாய், குட் நைட். நாளைக்கு பார்க்கலாம். சரி சரி, ரொம்ப ரொம்ப நன்றி. பாய்.